வணக்கம் மக்களே, திறமையால ஜெயிச்சதை விட வாயால ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு ஆவேசமா பேசியிருக்காரு jadeja. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள subhman gill தலைமையிலான இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடி வராங்க. முதல் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து வெற்றி பெற்ற நிலையில இரண்டாவது டெஸ்ட் போட்டியில கம்பேக் கொடுத்த இந்தியா வெற்றி பெற்று தொடர 1-1 அப்படின்னு சமன் செஞ்சாங்க. இந்த நிலையில ரெண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி லார்ட்ஸ் மைதானத்துல தொடர்ந்து நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில ரெண்டு அணிகளும் வெற்றிக்காக போராடிய நிலையில 22 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியாவை வீழ்த்திட்டாங்க இங்கிலாந்து. இங்கிலாந்து மற்றும் இந்தியா ரெண்டு அணிகளும் முதல் இன்னிங்ஸ்ல 387 ரன்கள் அடிச்சிருந்ததால ரெண்டாவது இன்னிங்ஸ் மீது சுவாரஸ்யம் கூடுச்சு. அதற்கேற்றது மாதிரியே இங்கிலாந்தை 192 ரன்கள்ல சுருட்டினாங்க இந்திய அணி. அசத்தலான பந்து வீச்சை வெளிப்படுத்தியிருந்தாங்க. 193 ரன்கள் தானே, ஈஸியா இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்ச போது நாலாவது நாளுடைய கடைசி நேரத்துல 58 ரன்களுக்கே 4 விக்கெட்ஸ் இழந்தாங்க இந்தியா. மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அஞ்சாவது நாள்ல இந்தியா வெற்றி பெற 135 ரன்களும் இங்கிலாந்து வெற்றி பெற 6 விக்கெட்ஸும் தேவையா இருந்துச்சு. ஒரு 50 ரன்கள் பார்ட்னர்ஷிப் வந்தாலே இந்தியா வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில ரசிகர்கள் இருந்தாங்க. அந்த நேரத்துல ரிஷப் பண்ட போல்டாக்கி வெளியே அனுப்பிச்சாரு ஆர்ச்சர். இந்தியாவோட சரிவுக்கு அடித்தளம் போட்டாரு. பண்ட தொடர்ந்து KL ராகுலும் வெளியேற அதுக்கப்புறம் வந்த வாஷிங்டன் சுந்தர் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி போன்ற பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து வெளியே போயிட்டாங்க. 8 விக்கெட்களை இந்தியா இழந்த போது வெற்றிக்கு 81 ரன்கள் தேவையா இருந்துச்சு. அப்போ பொறுப்பை தனதாக்கி கொண்ட jadeja பும்ராவோட நல்ல பார்ட்னர்ஷிப் உருவாக்குனாரு. எல்லாம் சரியா போயிட்டு இருந்த போது அடிச்சு ஆட முயற்சி செஞ்ச பும்ரா சொதப்பிட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் 11வது வீரரா களமிறங்கிய சிராஜோட பார்ட்னர்ஷிப் போட்ட jadeja வெற்றிக்கு 22 ரன்கள் தேவை அப்படின்ற நிலைக்கு அணியை கொண்டு வந்தாரு. 20 ரன்களுக்கு கீழே போயிட்டா இங்கிலாந்து மேல அழுத்தம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் ஒரு பவுண்டரி வந்தாலே ஆட்டம் இந்தியாவுக்கு சாதகமா மாறும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்துச்சு. ஆனா துரதிருஷ்டவசமா பசர் விஷய பந்த சிராஜ் நல்லாவே தடுத்து ஆடும்போது பந்து நேரா போய் ஸ்டம்ப தாக்கி பெல்ஸ் கீழே விழுந்துருச்சு. இதனால அரை சதம் அடிச்சு போராடிய jadejaவுடைய போராட்டம் வீணா போயிடுச்சு. மூணாவது டெஸ்ட் போட்டியை 22 ரன்கள் வித்தியாசத்துல வென்ற இங்கிலாந்து 5 போட்டிகள் கொண்ட தொடர்ல 2-1 அப்படின்ற நிலையில முன்னிலை பெற்றிருக்காங்க. இந்த நிலையில போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிய jadeja என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஆட விடாம இங்கிலாந்து பிளேயர்கள் ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சிராஜ், நிதிஷ்குமார் ரெட்டிக்கெல்லாம் அவ்வளவு பிரஷர் போட்டாங்க. ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லை மீறி ஸ்லெட்ஜிங் பண்றாங்க. ஆஸ்திரேலிய வீரர்கள் கூட இப்படி நடந்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு வெற்றியே கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காரு. மேலும் பேசின jadeja, ஒரு பிளேயரா ஸ்லெட்ஜிங் எல்லா டீமும் தான் பண்ணுவாங்க, ஏன் நாமளும் தான் பண்ணுவோம், அதுக்காக இதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இங்கிலாந்து பிளேயர்கள் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு வெற்றி தேவையா? cricket டை கண்டுபிடிச்ச இங்கிலாந்து இப்படி பண்ணலாமா?
cricket ஒரு ஜென்டில்மேன் கேம். இப்படி இருக்கும்போது இங்கிலாந்து இவ்ளோ மோசமா நடந்துப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு ஆவேசமா பேசியிருக்காரு jadeja. இந்த போட்டியில இந்தியா ஒரு 100 ரன்கள் 150 ரன்கள் வித்தியாசத்துல தோத்திருந்தா கூட எல்லாருக்கும் இவ்ளோ வேதனையா இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனா 22 ரன்கள் வித்தியாசத்துல தோத்ததுதான் ரொம்பவே கஷ்டமா போயிருச்சு. இவ்ளோ தூரம் போராடி கடைசியில தோத்ததுதான் யாராலையுமே ஏத்துக்க முடியல, ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஆனா அடுத்த போட்டியில கண்டிப்பா இந்திய அணி கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்களும் நம்புறாங்க. நன்றி, வணக்கம்.